Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான வீடியோ எதை பற்றி எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் இன்னமுமே ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து நியூலி மேரிடு நியூவாக பிளான் பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாலும் சரி, எல்லாருக்குமே இன்றைக்குமே இந்த விஷயத்தில் கண்டிப்பாக வந்து நிறைய குழப்பங்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான். ஸோ அது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹோம்மேட் ஆர்கானிக் அண்டு ஹெல்தி ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம வித்தியாசமாக, அதாவது பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டான முறையில் ஈஸியாக அதை எப்படி செய்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்லட் பொங்கல் செய்யணும், ஒரு மல்டி மில்லட் பொங்கல் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து கரெக்டாக அது பாலிஷ்டாக, அன்பாலிஷ்டாக, செமி பாலிஷ்டான்னு பார்த்து அந்த ரைஸை வாங்கணும். வாங்கி அதை வாஷ் பண்ணணும். அதை வந்து மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் இந்த வேலையெல்லாம் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி பருப்பு போடணும், இப்படி எல்லா விஷயமுமே இருக்குது. அது எவ்வளோ தான் குக் பண்ணாலும் மில்லட் பொங்கல் எங்களுக்கு டேஸ்ட்டாகவே வரலை அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்காக நாங்களே வேலையை ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு குக்கரில் வச்சு தண்ணி மட்டும் ஊற்றி நீங்கள் விசில் விட்டுட்டு நெய் மட்டும் ஆட் பண்ணால் போதும், பொங்கல் ரெடி ஆயிரும். அதுவும் ரொம்ப சூப்பரான கன்சிஸ்டன்சியில், சூப்பரான டேஸ்ட்டில், இது வரைக்கும் ரொம்ப நல்ல ரிவ்யூ வந்த ஒரு ப்ராடக்ட்டும் கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலும் இருக்கணும், அதே சமயத்தில் நம்ம அதை ஈஸியாகவும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம ஆரோக்கிய உணவில் இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டிலேருந்து, டயபெட்டிஸ்லேருந்து, வெயிட் லாஸ்லேருந்து வெயிட் கெயின் வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்களும் வாங்கி பயன்பெறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை நம்ம ஆரோக்கிய உணவில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷன். பட் இந்த ஓவுலேஷனை தான் இன்றைக்கி வரைக்குமே எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ட்ராக் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து குழப்பத்திலே இன்னும் இருந்துகிட்டே இருக்கீங்க. அதை வந்து என்னால் கமெண்ட்டில் பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து இன்னமுமே எனக்கு எப்போ ஓவுலேஷன் சொல்லுங்கக்கா, எனக்கு இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் எனக்கு பீரியட், இது எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, எனக்கு கரெக்டாக இந்த மந்தோட ஓவுலேஷன் டேட்டை சொல்லுங்கள், இந்த மந்த் நான் எப்படியாவது கன்சீவ் ஆகிடணும் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குதா இல்லையா, எந்த டைமில் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாலு முக்கியமான வழிகளை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை ஃப பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த ஓவுலேஷனை ட்ராக் பண்ணுறதுக்கான வழிகளில் முதல் வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசல் பாடி டெம்பரேச்சர். அதாவது நம்மளோட பாடி டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பாடி டெம்பரேச்சர் வந்து என்ன அப்படின்னா நைன்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து நார்மல் பாடி டெம்பரேச்சர். நீங்கள் வந்து இப்போ ஒரு தெர்மாமீட்டரில் எடுத்து செக் பண்ணாலும் அதுதான். அதுக்கு மேலே நம்ம அதிகமாகிறது தான் நம்ம ஃபீவர் அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லுவோம். பட் எப்போவுமே இந்த ஓவுலேஷன் டைமில் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஓவுலேஷன் ஆக போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு நாள் இல்லைனா ஒரு ஒன்றரை நாள் முன்னாடி இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேசல் பாடி டெம்பரேச்சர் வந்து லைட்டாக ஒரு பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் வேரி ஆகும். செல்சியஸில் பார்த்தோம் அப்படின்னா பாயிண்ட் ஒன்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து வேரி ஆகும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒ ஒருவேளை இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க போகுது அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் டிகிரி வந்து வேரியேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து ரெக் டெய்லி வந்து உங்களோட பாடி டெம்பரேச்சரை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வரணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு பத்து மணி காலையில் பத்து மணிக்கு நீங்கள் நோட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெகுலராக அதே பத்து மணிக்கு இல்லையா, காலைல எழுந்த உடனே பெட்டை விட்டு எழுந்த உடனே நீங்கள் நோட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெகுலராக அதே டைமுக்கு, அப்போ தான் வந்து அது உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லை முடிஞ்ச அளவுக்கு நைட்டு ஏதோ ஒரு டைம் ஆனால் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் சைக்கிளாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பத்து நாளைக்கு மேலே வந்து பீரியட்ஸ் ஆன பத்தாவது நாள்லேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த பாடி டெம்பரேச்சர் வந்து இப்போ ninety eight point six normal அப்படின்னா அது ninety eight point six ninety eight point சிக்ஸ்ன்னு இருந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக ஓவுலேஷனுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து point ninety eight point six அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ninety nine ninety nine point one இல்லைன்னா நைன்ட்டி எயிட் பாயிண்ட் நைன் அந்த மாதிரி கொஞ்சம் வேரி ஆகி காமிக்கும். ஸ்லைட்டாக ஒரு பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு ஒன் டிகிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், சரி நமக்கு ஓவுலேஷன் நடக்க போகுது, இந்த டைம் வந்து நம்மளுக்கு ஓவுலேஷன் அப்படின்னு. இப்போ நான் அடுத்தடுத்து சொல்ல போகிற விஷயங்களையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா கார்லேட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களால் ஓவுலேஷனை வந்து ட்ராக் பண்ண முடியும்.
அடுத்து ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சர்விக்கல் மியூக்கஸை வச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிருச்சு, ஃபைவ் டேஸ் பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு அடுத்த ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக தான் இருக்கும். பெண்ணுறுப்பில் எந்த விதமான மியூக்கஸுமே இருக்காது, கொஞ்சம் ட்ரை ஃபீலாக தான் இருக்கும். கரெக்டாக ஓவலேஷனுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மியூக்கஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். அது அப்படியே கொஞ்சமாக அதிகமாகி அதிகமாகி கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து கையில் எடுத்து இப்படி ரெண்டு ஃபிங்கருக்கு இடையில வச்சு இப்படி இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது கண்ணாடி மாதிரி அப்படி ஸ்ட்ரெச் ஆகி இழுத்து வரும், முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் டைம் அப்படின்னு அர்த்தம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஒரு மூணு நாலு அஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த மியூக்கஸும் வந்து மாறி திக்காக பேஸ்ட்டு மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். இதை வச்சும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க போகுது, இந்த அஞ்சு நாள் அந்த மியூக்கஸ் வந்து இப்படி எக் ஒயிட் மாதிரி இருக்கிற அந்த அஞ்சு நாள் உங்களோட ஃபர்டைல் விண்டோவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருவேளை நீங்கள் பேசல் பாடி டெம்பரேச்சரை ட்ரை பண்ணிவிட்டு அந்த பாடி டெம்பரேச்சரும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கரெக்டாக மியூக்கஸும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஓவுலேஷனாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட் அது உங்களுக்கு ஓவுலேஷனை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவதாக ஒரு மெத்தட் எதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சர்விக்ஸ், அதாவது உள்ள பெண்ணூர் வழியாக உள்ளே கைவிட்டிங்கன்னா உள்ள கர்ப்பப்பை வாய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சர்விக்ஸ் வந்து மற்ற நாளெல்லாம் இப்போ இந்த பிக்சரில் பாருங்கள், அந்த குட்டி ரவுண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் இருக்கிற மாதிரி டைட்டாக க்ளோஸ்டாக இருக்கும். அதே இது ஓவுலேஷன் டைமில் மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களோட சர்விக்ஸ் வந்து கொஞ்சம் அப்பா மேலே ஹையாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஓப்பன் ஆகிருக்கிற மாதிரி, ஈஸியாக ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும், வளவளப்பு தன்மையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் ஓவுலேஷன். பட் இந்த சர்விக்ஸ் பொசிஷன் வச்சு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம விரலை உள்ளே விட்டு நம்ம பெண்ணுறுப்பு வழியாக உள்ளே விட்டு செக் பண்ணணும். இன்னொன்று இப்போல்லாம் இந்த மாதிரி செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ், அதுக்கு வந்து நம்ம ப்ராப்பரான சில கைடன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், க்ளவுஸ் போட்டுக்கணும், இல்லைன்னா கையை வந்து நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக குளிக்கும்போது ட்ரை பண்ணணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி ஒரு மெத்தட் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இதை வந்து பண்ணுறது எல்லோரும் ட்ரை பண்ணாதீங்க. இதுக்கான விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஃபைனலாக வெரி அக்யூரேட்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அது வந்து ஓவுலேஷன் கிட்டு தாங்க. இந்த ஓவுலேஷன் ஸ்ட்ரிப்ஸ் இல்லைன்னா ஓவுலேஷன் கிட், இதை வச்சு தான் நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக ஓவுலேஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இதுவுமே நிறைய பேரால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியறதில்ல. எதனாலனா எந்த டேலேருந்து செக் பண்ணுறது, எவ்வளோ நாளைக்கு செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி நான் செக் பண்ணுறப்ப நேற்று செக் பண்ணேன் வரல, இன்றைக்கி டக்குன்னு ரெண்டு கோடு வந்துச்சு, நான் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு கோடு தான் வருது. அப்போ எனக்கு அந்த ஒரு நாளில் ஓவுலேஷன் நடந்துருச்சா, நான் மிஸ் பண்ணிட்டேனா, ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வரும். ஸோ ஓவுலேஷன் ட்ரிப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட், பட் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். அதை எந்த டேஸ்லேருந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் தனியாகவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஓவுலேஷன் கிட் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி யூஸ் பண்ணால் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அந்த வீடியோவை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தட்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட ஓவுலேஷனை சீக்கிரமாக கரெக்டாக ட்ராக் பண்ணி கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் family and friends pregnancy try பண்ணுறவங்க எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. பாய், thank you.